கொக்கு இல்லாம சொல்லுங்க.
சுகமா இருக்குதா உங்களுக்கு?
முழுமையா சுகம்னு சொல்ல இல்லாத, ஆனால் பரவாயில்லை இப்ப ஓரளவுக்கு.
தொடர்ந்து அந்த மருந்துகளை பாவிங்க. இப்ப தந்த எண்ணங்கள் அப்படி இருக்கும் தானே இல்லையா?
எண்ணெய் தந்து விட்டவையல் மற்றது என்ன அதுன்னு போட சொல்லி அது அதன்படி அவ சொன்னபடி செய்ய வேணும். மற்றபடிக்கு இதுதான். ஆனா மற்ற வருத்தங்கள் எல்லாம் எல்லா வருத்தத்தையும் தான் அது அந்த அக்குபஞ்சர் வந்து முழுவதும் தானே உடல் ஃபுல்லா தான் செய்தது.
ஓ
ஆனபடியால் வேற வருத்தங்கள் வேற அந்த ஏதாவது இருந்தாலும் அதுவும் இல்லாம போகும் உடம்புல இருக்கிற மற்ற நோய்களும்.
ஓ ம்
நோகாதா குத்தும்போது?
அப்படியான
நோகாதா போது?
தலையில இருந்து கீழ் குதி மட்டும் குத்தினதுதான்.
நோகாதா?
ஏன் மேலால?
குத்தேக நோவும் பிறகு சரி. பிறகு 40 நிமிஷத்துக்கு அப்புறம் பிறகு கலட்டிவினோம்.
அந்த குண்டூசி மாதிரி எறிவினம் என்ன?
அதைத்தான் அப்படி இந்த இது ஒரு இது மாதிரி வச்சிருக்கேன், அப்படி குத்தி குத்தி கொண்டு போவினோம். ஆனா அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஓய்வு எடுக்க சொல்லி சொன்னவர். ஓய்வு எடுத்தா தான் அது அதுண்ட இது தெரியுமான்னு சொல்லி.
ம்.
நான் அங்க ஓய்வு எடுக்கிற மாதிரி அங்க இல்ல. அங்க போட்டு வந்தா அப்புறம் வேற அலுவல்கள் அங்க இங்கே போறதெல்லாம் இதுன்றதானே. மற்ற இங்க வரைக்கும் சரியான கஷ்டப்பட்டுட்டோம். ஒரே இருந்தது தொடர்ந்து. என்ன நேரே ஏர்போர்ட்டு தான் வந்து நாங்கள் ஊர்ல இருந்து.
ம்.
ஓ
அப்ப அதுக்குள்ள கன நேரம் பஸ்ஸுக்குள்ள இருந்தது, பேருந்து இங்கால பிளேனுக்குள்ள இருந்தது, பேருந்து இங்கால அபுதாபியில வந்து ஃபிளைட் பழுதா போகணும்னு சொல்லி போட்டு எங்களை ஏத்தினதுக்கு பிறகு தான் சொல்றான் பழுதா போயிட்டுதான் சொல்லி.
ஆ
கன நேரத்துக்கு பிறகு என்ன வலிக்கிட்டது, வலிக்கிட்டு ஒரு சின்ன ஒரு ஆட்டத்தோட பேருந்து நின்றுட்டுது.
ஆ
அப்ப எங்களுக்கு தெரியாது.
ஓ
அப்புறம் கன நேரத்துக்கு பிறகு அறிவிச்சாங்க இப்படி ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம்னு சொல்லி.
ப்ராப்ளமாண்டு. ஆ
ஓ அப்புறம் அதுக்கு 4 மணித்தியாலம் ட்ரெயினுக்கு சும்மா இதுக்கு சும்மா இருந்தது பிளேனுக்குள்ள.
ஓ ஃப்ளைட்டுக்குள்ளே.
4 மணி வெளியில இறக்கல அவன் அப்படி ஏத்தினது அப்படியே வச்சுக்கொண்டு அப்படி இருந்தது.
ஏர்போர்ட்.
ஆ இறக்கிருக்கணும் என்ன? ஆ
ஓ 4 மணித்தியாலத்துக்கு அப்புறம் திருப்பி இஞ்சால வந்தது. இஞ்சால வேற 6-7 மணித்தியாலம். அப்ப தொடர்ந்து இருந்ததாகவும் அப்ப நேரிகள் அது உழைவுகள் கால்கள் எல்லாம் இதண்டு போச்சு. வந்து 2 நாள் ஒழும்பில் அப்படியே படுக்கதான் இன்றைக்கு தான் இங்க எங்கோட்ட வந்து நிக்கிறோம் காயாட்டு.
ஆ ஓடி வந்துட்டேங்க. ஆ 4 மணி நேரம் ஏன் அதுக்குள்ளே உட்கார வச்சவங்க? ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்க சொல்லிக்கலாமே.
அவங்க திருத்து மட்டும் அவங்க ரக்கையில் ஒரு தெரியும் அப்படியே வச்சிருந்து சனமெல்லாம் குழம்பிட்டது எல்லாம் கோவத்துல எல்லாம் பேசுண்டா.
ஓ 4 மணி நேரம் என்னண்டு இருக்கிறது?
இந்த ஒவ்வொரு
ஆ
சாப்பாடுகளை கொண்டு வந்து தந்தாங்க, இடக்கடை தண்ணி தந்தாங்க, ஜூஸ் தந்தாங்க, அந்த பிஸ்கெட்டுகள் அதெல்லாம் சொல்லி அந்த இடக்கடை அந்த அவ இதண்டு மட்டும் அதை கொடுத்து கொண்டிருந்தாங்க.
ம்.
அப்புறம் ஒரு மாதிரி வந்து வலிக்கிட்டு இங்கால வந்துட்டோம். இங்கால வந்தும் சரியான கிட்டத்தட்ட நான் 7 மணிக்கு வர வேண்டிய நாங்கள் 1 மணிக்கு தான் வந்தாங்க இரவு.
ஓ டிலே அதுவும்.
இரவு 1 மணிக்கு அப்புறம் வந்து இந்த வீட்டை வர 2 மணி ஆயிட்டுது.
ஆ ஆ மற்றபடி எல்லாம் ஓகே யாழ்ப்பாணத்தில்.
ஓ அங்க பிரச்சனை இல்லை, அங்க எல்லாம் ஓகே.
ம் ம்
கோயில சகோதரங்களை சந்திக்க தான் போனது, எல்லாரையும் சந்திச்சோம், சந்தோஷமா இருந்தோம். என்ன எனக்கு காலம் 7 மணிக்கு வேற வெள்ளன போய் டிக்கெட் எடுத்தால் நான் 9 மணிக்கு அண்ணாவோட சேர்ந்து போவேன்.
ம்.
போயிட்டு 1 மணி 2 மணி தான் முடியும் எனக்கு.
ஓ
அது மட்டும் இது நடக்கும். எல்லாம் முடிய 1 மணி ஆகும்.
ம் ம்.
அப்ப இந்த அவர் அண்ணாவே வந்து மத்தியானம் சாப்பாட்டுக்கு பிறகு நேத்தி கொண்டு விட்டு விடுவார்.
ஆ
அப்படித்தான் போச்சு. 13 நாள் செய்தனா 13 நாள் அப்படித்தான் போச்சு. அதோட சரி, அதோட அந்த பார அட்டும் செய்துட்டு தான் வந்தேன்.
ஏன் டிக்கெட் எடுக்கணும் ஆஸ்பத்திரியா? ஆஸ்பத்திரியா டிக்கெட் எடுக்கிறதுக்கு?
ஹாஸ்பிட்டல் மாதிரி தான், பிரைவேட் இது மாதிரி தான் நடக்குது.
ஹாஸ்பிட்டல். ஆ.
இல்ல கனாக்கள் வருவினம். அப்ப இது வந்து முதல் பூர்வைக்கு தான் இந்த கெரியா வரலாம். நாங்கள் கொஞ்சம் பிந்தி போனா அப்புறம் 4 மணி 5 மணி செல்லும் வர. முதல் நாள்
கூடுதலாக
அதானே.
போய் 4 மணி,
வெளிநாட்டவர் தான் இருப்பார்கள் என்ன?
முதல் நாள் போய் 4 மணி சென்றது. வெளிநாட்டுக்காரரும் பரவாயில்ல, மற்ற ஆக்களும் வரினம் கூட.
வரையணுமா? ஆ ஆ.
அந்த பிறப்பிலேயே நடக்க இல்லாத பிள்ளைகள் கூட வருது என்ன.
ஓ ஓ ஓ ஆ செய்யுது.
இந்த பிறந்ததுல இருந்தே அவர் நடக்க இல்லாம இருந்த ஒரு பிள்ளை இப்ப நான் நினைக்கிறேன் 5-6 வயசு இருக்கும். முதல் வரைக்கும் கதைக்கவும் மாட்டோம். ஆனா இப்ப கதை வந்துட்டுது.
கதை வந்துட்டு.
மற்ற இப்ப காலும் ஒழும்பி இப்ப நிக்கிறார். ஒழும்பி அந்த வளைஞ்சு வளைஞ்சனால் நிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ நிற்கக்கூடிய இருக்கு. ஓகே
அவர் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கணும் அப்படி சொல்லி போட்டிருக்கணும்.
ஓகே. ஆ ஆ தமிழ்நாடு தானே செய்கிறாரு என்ன?
ஓ, தமிழ் ஆள் தான்.
தமிழ்நாடு தானே.
ரெண்டு டாக்டர்ஸ் இருக்கணும். ஒரு ஆள் தான் மெயின் ஆள், மற்றவர் பழகி மற்ற அந்த இதன்ற நர்ஸ் மேர் வந்து கன பேர் இருக்கணும். அந்த குத்துராக்கள் அந்த
ஓகே. ஆ
அவ கன பேர் இருக்கணும், மாறி மாறி செய்யணும்.
ம். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு பரவாயில்லாம இருக்கா போக்கில் இருந்ததை விட இப்போ?
ஓ, போக விட ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனா இனித்தானே நான் நடந்தது தெரியத்தான் தெரியும் என்ன மாதிரி என்று பார்ப்போம்.
ஓ இல்லை, ஏர்போர்ட்டுக்கெல்லாம் நடந்து வந்திருப்பீங்க என்ன?
ஓ, ஏர்போர்ட் இல்ல, ஏர்போர்ட்ல அவங்க அந்த இதுல அங்க வந்தேன் நான் வீல் சேர்லாம்
ஆ
வீல் சேர்.
வந்தேன்.
பீச் ஓகே.
ரெண்டாவது திருப்பி அவனை தூரம் நடக்கணும்.
ம்.
ஆ ஆ. ம்.
அது வீல் சேர்னா அந்த இந்த இதுதான் அவங்கள அந்த இதுல ஏத்தி கொண்டு திரிவாங்கல்ல ஒரு பஸ் மாதிரி சின்ன அதுல ஏத்தி கொண்டு தெரிஞ்சு அப்ப என்னோட சேர்ந்து வேலையும் ஏத்தி கொண்டு வருவினோம், பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஓ. ஓ ஓ. ம் ம். நல்லா போச்சு. பயணங்கள் அப்படித்தான், சில நேரம் ஈஸியாக இருக்கும், சில நேரம் இப்படி வரும் அப்படி வரும், ஃப்ளைட்டை மிஸ் பண்ணி நிப்பினம், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும்.
நாங்கள் நினைச்சாங்க இவங்க அப்படியே ஒரேடியா வந்து ஹோட்டல்ல தான் நிப்பாட்டி அடுத்த நாள் தான் வலிக்கிடுவாங்க. அவ்வளவு கன நேரம் நின்றது.
ம் ம்.
அப்புறம் ஒரு மாதிரி வலிக்கிட்டது.
அவங்களும்
வலிக்கிட்டது அப்புறம் ஒரு பயம் இருந்தது, திருப்பி போய் நிப்பாட்டைக்கு ஏதாவது பிரச்சனை வருதோ என்ன அந்த பிரேக் தான் நம்ம இதை பிரச்சனைன்னு சொன்னது.
ஓ ஓ.
அப்ப நிப்பாட்டைக்கு அந்த அப்புறம் திருப்பி கீழே போய் தான் அப்ப பயந்து பயந்து தான் வந்தாங்களா, நான் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ. ஆண்டு விளையாட விளையாண்டு. ம் ம்.
வாணி, நான் 34 வருஷம் வந்து போகவே இல்லை.
நல்ல விஷயம்.
நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அதில் வித்தியாசங்கள்ண்டு.
ஏனண்டா எல்லாரும் வந்தா பிறகு கடைசியா தானே நான் வந்தது. அப்ப அங்க போறது
இல்லை இல்லை, அது சொல்லிட்டீங்க, 10 தரம் சொல்லியாச்சு. இப்போ போகிறதுக்கு ஒருத்தர் இல்லைன்னு சொல்கிறீங்க.
உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி.
ஆ சரி, ஊருக்கு போயாச்சும் சும்மா ஒரு ஹோட்டலில் நின்று நீங்கள் பிறந்து வளர்ந்த ஊரை ஒரு தரம் சுற்றி பார்த்துட்டு வாங்க உதர். சரி.
ஆ.
ஆனா அடையாளம் கண்டுபிடிக்க மாட்டா இப்ப போனாண்ட.
உடம்பு ஓ இவ கண்டுபிடிக்க மாட்டான்.
அங்க வீடுகள் எல்லாம் மாற்றம், ரோட்டுகள் எல்லாம் மாற்றம்,
ஆமா.
தண்டை வீட்டே தண்டை வீட்டே
எங்க வீடு கிடக்குன்னு தெரியாம தான் தெரிவா.
இடங்களே மாற்றம்.
கண்டுபிடிக்க மாட்டா. ஓ.
அதுதான் வாணி, எங்களை சின்னம்மா போனா மானிப்பாயில இருந்து அவன் நவாலிக்கு ஓட்டோவுல போகணும். கொண்டு போய் ஓட்டக்காரன் கூட இது இல்ல வீடுன்னு சொல்லி போட்டாவா.
ம்.
பேருந்து திரும்ப சுத்தி வேற சரி இறக்கி விடுன்னு சொன்னாவா. ஆனா தனக்கு அது தெரிய இல்லையா.
நீங்கள் இப்போ போயிட்டு வாங்களேன். இப்போ
ஆ.
சகோதரங்களாடையும் சேர்ந்து ஒரு தரமாக பிறந்த நாட்டையும் ஊரையும் பார்த்துட்டு வாங்கோ. வித்தியாசங்கள் தெரியும். இப்போ ஊரில் இருக்கணும் மட்டும் இல்லை தானே, அங்கால திருகோணமலையில இருந்து எல்லா இடமும் தெரியலாம்.
ஆ.
அப்படி ஒரு சுற்று சுற்று வாங்க.
இது யாழ்ப்பாணம் இல்ல, வல்வெட்டி.
இல்லை தெரியும், இடங்களை பார்க்குறதுக்கு எல்லா இடமும் சுற்றி வாங்கன்னு சொல்கிறேன்.
ஆமா. அம்மா நவாலி, அப்பா வல்வெட்டி.
சரி, நன்றி. இப்பொழுது நாங்கள் இன்றைய நாளுக்கான பொருட்சொல்லுக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.